வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அவரை நாம் கௌரவப்படுத்துகிறோம். அனைவரும் கைகளை எழுப்பி அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது இந்த விழா மேடையிலே வழங்கப்படுகிறது.
சோழமண்டலம் இயற்கை உழவர் கூட்டமைப்பு மற்றும் கும்பகோணம் மாஸ் கல்லூரி நிறுவனத்துக்கு இந்த மாதிரி ஒரு தொண்டை மண்டலம் இயற்கை விவசாய கூட்டமைப்பு ஆற்காடு அரிசி திருவிழாவும் இணைந்து வழங்கும் இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய சிறுதானியங்கள்லாம் வச்சு நிறைய கூட்டமைப்பா வந்து நம்ம இனோவேட்டிவா பண்ணிட்டு இருக்கோம். பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள்ல பிசினஸ் பண்றோங்க. நான் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி சிறுதானியங்கள்ல நிறைய மதிப்பு கூட்டல் விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பொருட்களை வந்து நம்ம வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன வந்து முக்கியமா நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா கருப்பு கவுனி ஐஸ்கிரீம்ல வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த கருப்பு கவுனி ஐஸ்கிரீம்னு சொல்லும் போது இந்த மாதிரி சந்தையில நான் முதல் முதல் வரும்போது என்னோட கணவர் கூட வரும்போது மக்கள் எல்லாரும் வாங்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க மட்டும் அப்படியே எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த டைம்ல நான் பார்க்கும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து ஒரு ஐஸ்கிரீமை வந்து ஸ்டெபிளைசர் இல்லாம, கெமிக்கல் இல்லாம, அது இல்லாம கலரிங் ஏஜென்ட்ஸ் இல்லாம நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஃபிளேவர்டு, அதாவது நிறைய வெனிலா ஃபிளேவர்டு, நிறைய ஃபிளேவர்டு வச்சு பண்ணாம இயற்கை முறையில பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணும் போதுதான் நம்ம வந்து பாரம்பரிய அரிசியில நம்ம வந்து கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் வந்து நான் தயாரிச்சேன். அது வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈர்ப்பை உண்டாகுச்சு. ஆனா நான் என்ன சொல்றேன்னா வீட்டுக்கு ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் கண்டிப்பா அவங்க கையில இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். நான் யாரையும் டிபெண்ட் பண்ணாம அவங்க ஒரு தொழில் நடத்தி அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒர்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேபிள் பண்ணணும், அவங்க ஒரு சஸ்டைனபிள் லிவிங் இருக்கணும்ன்றது வந்து நான் பண்ண யோசிக்கிறேன். நான் ஈஸியா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் நீங்க வச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து ஒரு தொழில் நடத்தலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் தொழில் நடத்தலாம். எல்லாரும் யோசிக்கிறோம். கருப்பு கவுனி சத்து மாவு தான் நான் ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் ஆரம்பிச்சேன். இன்னைக்கு ஒரு மூணு கடை வச்சிருக்கேன் நான். ஆரோக்கியமான உணவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சந்தைகள் படுத்தி இந்த ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல எல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இந்த அவேர்னஸ்க்கு காரணம் குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் நம்ம வந்து படிப்பு முக்கியம், ரெண்டாவது வந்து உணவு முக்கியம். இந்த ரெண்டாவது உணவை வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்துட்டு போறதுதான் வந்து இந்த சந்தையில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பார்த்துட்டு போறீங்க, நிறைய எக்ஸிபிஷன் மாதிரி பார்த்துட்டு போறீங்க, நிறைய பொருட்களை வாங்குங்க, யூஸ் பண்ணுங்க, பாரம்பரிய அரிசிகளை யூஸ் பண்ணுங்க. நிறைய நிறைய அரிசிகள் இருக்கு. பாரம்பரிய அரிசியில வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. நிறைய மருத்துவ என்ன என்னப்பா டிசீஸ சொல்லிட்டு தான் வாங்குறாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டயபெட்டிக் ப்ராப்ளம் இருக்குங்க, எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு இந்த அரிசி கொடுங்க, எனக்கு மூட்டுவாதம் இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இலுப்பைப்பூ சம்பா கொடுங்க, அதை சொல்லி அந்த அரிசியை பத்தி வாங்குறாங்க. இது ஏன் இந்த அரிசியை வந்து இவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு, ஏன் விவசாயிகள் வந்து இதுல ரொம்ப ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் விட்டு சென்ற பாரம்பரிய அரிசி வந்து ஒரு பெரிய பொக்கிஷங்க. ஒரு அந்த அது வரலாறே கிடையாது. ஒரு ஒரு அரிசிக்கு வந்து இந்த மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய அரிசிகளும் சிறுதானியம் சாப்பிட்டா நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் போகுன்றதுதான் முக்கியம். இது மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்கு, மக்களுக்கு இந்த பாரம்பரிய அரிசியில எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு, இதை எப்படி ஈஸியா சாப்பிடலாம், வெள்ளை அரிசி மட்டுமே சாப்பிடுறோமே, இந்த மாதிரி சிவப்பு, மஞ்சள், கருப்புன்ற மாதிரி பலதர அரிசிகள் இருக்கு. அந்த அரிசிகளையும் நீங்க சாப்பிட்டு அதனுடைய மருத்துவ குணம் வந்து தெரியணுன்றதுக்காக தான் இந்த அரிசிகளை பத்தி சொல்றது. அவர் வந்து பாத்தீங்கன்னா மூலிகை எல்லாமே வச்சிருந்தாரு. ஆனா எல்லாமே வந்து நம்ம காட்சி பொருளா தான் பாக்குறோம். அவன் அந்த அவருடைய ஏஜே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ஏஜ் ஆகுது, அந்த ஏஜே தெரியல. அதே மாதிரிதான் நம்மளுடைய பாரம்பரிய அரிசிலையும் வந்து பாத்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி இருக்கு. அதை பாத்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி ரொம்ப அழகாயிடுவோம் நம்ம அந்த சீரக சம்பா அரிசி சாப்பிடும் போது. பூங்கார் அரிசி இருக்கு, கருங்குருவை அரிசி இருக்கு, காலா நமக்கு அரிசி. இந்த மாதிரி அரிசிகளை நம்ம சாப்பிடும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கிற நிறைய டாக்ஸின்ஸ் வெளியாகி உங்களோட முகமும் சரி, உங்களுடைய ஸ்லிம் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு புத்துணர்ச்சி தெரியும் உங்களுக்கு, நீங்களே பிரிஸ்கான மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அதை நான் தினைக்கும் நான் சாப்பிட்றேன். இப்போ மக்களுக்கிடையே நிறைய அவேர்னஸ் ஆயிடுச்சு. இந்த அவேர்னஸ் மூலியமா மக்கள் வந்து ஒரு பேர் சொல்லி அரிசியை வாங்குறாங்க, பேர் சொல்லி ஒரு விஷயத்த வாங்குறாங்க, அதோட ரெசிபி வந்து கேட்டுட்டு போறாங்க. இதுக்கு காரணம் பாரம்பரிய அரிசியில இருக்கிற மருத்துவ குணங்கள். அந்த மருத்துவ குணத்தை எப்படி வந்து உங்க குழந்தைகளுக்கு வந்து புகட்டலாம்னு பாருங்க. அதை நல்லபடியா எடுத்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
அவரை நாம் கௌரவப்படுத்துகிறோம். அனைவரும் கைகளை எழுப்பி அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது இந்த விழா மேடையிலே வழங்கப்படுகிறது.